அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு வக்கர நிவர்த்தி பலன்கள் காணலாம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி 2025 வருடம் பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதி, தமிழ் மாத தேதிப்படி குரோதி வருஷம் தை மாதம் 29ஆம் தேதி குரு வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் ரோகிணி நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து முன்னோக்கி செல்கிறார். மாசி பங்குனி சித்திரை மாதம் 28ஆம் தேதி ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சியாகிறார். இன்னொரு 3 மாத காலம் ரிஷபராசி என்பதற்கு ஜென்ம குருவாக செயல்பட போகிறார். தற்போது சூரியன் அஸ்தமனத்துக்கு பிறகு கிழக்கு நேர் உச்சி வானத்தில் குரு பகவானை தரிசனம் செய்யலாம். மேற்கு வானில் சுக்கிர பகவானை தரிசனம் செய்யலாம். ரிஷப ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமத்திற்கும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கும் அதிபதியானவர் குரு. அடுத்த 3 மாதம் குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகத்தில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு வக்கர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான் எந்த மாதிரியான பலாபலன்களை கொடுக்க போகிறார் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ரிஷப ராசி அன்பர்களுக்கு 8ஆம் வீட்டிற்கும் 11ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் குரு. இப்போ பார்த்திங்கன்னா அடுத்த 3 மாதம் ராசிக்கும் 6ஆம் வீட்டிற்கும் அதிபதியான சுக்கிரன் குரு பரிவர்த்தனை யோகம். லாபாதிபதி ஜென்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். ராசிநாதன் லாபத்திலே அமர்ந்திருக்கிறார். லாப நோக்குடன் நீங்கள் எந்த காரியத்தில் முயற்சி செய்தாலும், எந்த காரியத்தில் இறங்கி வேலை செஞ்சாலும் லாபம் கூடும். திருமண வரன் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மீடியேட்டர்கள் இந்த கால நேரத்தில் அதிகமாக நீங்கள் வரன் பார்த்தீங்கன்னா அதிக வரன் செட்டாகும், அதிக திருமணம் நடக்கும். உங்களுக்கு கமிஷன் நல்ல லாபங்களை கொடுக்கும். வீடு, நிலம், சொத்து, ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள் வீடோ நிலமோ சொத்தோ வாங்கி விற்பனை செய்யக்கூடிய புரோக்கர்கள் இந்த காலகட்டத்தில் தொழில் அமோகமாக நடக்கும். அதன் மூலம் நல்ல லாபங்களை பார்க்கலாம்.
விவசாயிகள் இந்த கால நேரத்தில் பயிர் பண்ணிங்கன்னா நல்லா செழித்து வளரும், நல்ல வருமானம் பார்க்கலாம். வண்டி வாகனம் முதலாளிகளாக இருந்தாலும் சரி, வண்டி வாகன ஓட்டுநர்களாக இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் நல்ல லாபம் பார்க்கலாம். 2-3 வண்டி வாங்கி ஓட்டுற அளவுக்கு பணம் சம்பாதிக்கலாம். சுக்கிரன் 11வது வீட்டிலே ராகுவுடன் கூட்டு சேர்ந்து அமர்ந்திருக்கும் போது எதிர்பாலினவர்கள் நட்பு உறவெல்லாம் இந்த கால நேரத்தில் ரிஷப ராசி என்பதற்கு கிடைக்கும். அபிலாசைகள் நிறைவேறும். ஏன்னா வெற்றி ஸ்தானத்திலே ராசிநாதன் வெற்றி ஸ்தானாதிபதி ஜென்ம ராசியில், அப்போ வந்து கண்டிப்பாக வெற்றி வாய்ப்புகள் உண்டு. ஜென்ம ராசியிலே குருபகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து பங்குனி மாதம் 22ஆம் தேதி வரை சந்திர பகவான் நட்சத்திரத்திலே சஞ்சாரம் செய்கிறார். ரிஷபராசிக்கு சந்திரன் யார் என்றால் 3 குடையவர் மாரகாதிபதி. மாரகாதிபதி நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது பயணங்கள் அதிகரிக்கும், உடல் அலைச்சலை ஏற்படுத்தும், உடல் அசதி ஏற்படும். வேலை தொழில் சார்ந்து கூடுதலாக அலைச்சலை உண்டாக்கும். வண்டி வாகனத்தில் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். வெளியில் போய் சாப்பிடும்போது அதிகமாக கொழுப்புள்ள சத்துக்களை சாப்பிட்டு உடல் உபாதைகளை ஏற்படுத்திவிடும். அதில் வந்து சாப்பாட்டு விஷயத்திலும் போக்குவரத்திலும் ரிஷபராசி என்பவர்கள் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. வாயால் தான் எல்லாமே வருது. மற்றவர்களிடம் பேசும்போது பேச்சுவார்த்தையில் கவனமாக இருக்கணும். அதனால் வாய் கட்டுப்பாடு தேவை. சந்திரபகவான் நட்சத்திரத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது இந்த கால நேரத்தில் பெண்களை குறை சொல்வது, பெண்கள் அப்படின்னா அம்மா, மனைவி, பிள்ளை, தோழி, பக்கத்தில் இருப்பவர்கள் யாராக இருந்தாலும் பெண்களை வந்து குறை சொல்வதை ரிஷபராசி என்பவர்கள் தவிர்க்க வேண்டும். இல்லைன்னா பெண்கள் மூலம் அசிங்க, அவமானம், கெட்ட பெயர்லாம் வந்து சேர்ந்து விடும். எதிர்பாலினவர்கள் நட்பெல்லாம் கிடைக்கும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எதிர்பாலினவர்கள் நட்பெலாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இருந்தாலும் அவங்கள வந்து நீங்கள் குறை சொன்னீங்கன்னா அவங்களாலேயே உங்களுக்கு கெட்ட பெயர் வரும். 7 12ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 2வது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது வார்த்தையில் பேச்சில் கவனம். ரிஷபராசிக்கு களத்தராதிபதி 2வது வீட்டிலே பார்த்தீங்கன்னா பங்குனி மாதம் வரை அமர்ந்திருக்கிறார். ஒரு சிலருக்கு பல்வலி, மூட்டு முதுகு எலும்பு வலி, இரத்த காயங்களை கூட ஏற்படுத்திவிடும். இரத்த காயங்கள் ஏற்படாதவாறு நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். அஷ்டமாதிபதி மாரகாதிபதி நட்சத்திரத்திலே பங்குனி மாதம் 22 வரை சஞ்சாரம் செய்கிறார். அப்போ பேச்சுவார்த்தையிலும் கவனம், போக்குவரத்திலும் கவனம், சாப்பாட்டு விஷயங்களிலும் கவனமாக இருக்கணும். கடந்த 4 மாதமாக குருபகவான் வக்கரகதியில் பின்னோக்கி செல்லும்போது அவருடைய வேலையை லாபஸ்தானத்தின் வழி கஷ்டங்களை கொடுத்திருப்பார். பார்த்தீங்கன்னா மூத்த அண்ணன் அக்கா உடன் பிறந்தவர்கள் வழி தொந்தரவுகள் அல்லது அண்ணன் அக்காவுக்கு நோய் நொடி தொந்தரவு, ஒரு சில குடும்பங்களில் மூத்தவர்கள் இறந்திருக்கக்கூடிய நிலையும் கூட ஏற்படுத்தி இருக்கும். ஜென்மத்திலே குருபகவான் வக்கரகதியில் இருக்கும்போது அரசு அரசியலில் இருப்பவர்கள் நல்ல மாற்றங்களை சந்தித்திருக்கலாம். தந்தை மகனுக்குள் ஒரு நல்ல ஒற்றுமை, கருத்து வேறுபாடு இல்லாமல் இருந்திருக்கும். குருபகவான் வக்கர நிவர்த்தி அடைந்து நேர்கதியில் முன்னோக்கி செல்லும்போது பங்குனி மாதம் 22 வரை ரிஷபராசி அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக செல்லுங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குரு புத்தி நடந்துச்சுன்னா எந்த திசையாக வேண்டுமானாலும் இருக்கலாம். குரு புத்தி நடந்துச்சுன்னா அவர் அஷ்டம அவஸ்தையை கொடுத்து விடுவார். அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. யாருக்கும் பணங்காசு கடனாக கொடுப்பதை தவிர்க்க வேண்டும். ஜென்மகுரு ஜென்ம ராசியில் வந்தாலே அதிக பயணங்கள், சொந்த பந்த உறவுகளிடம் விரோதம், பணங்காசு அதிகமாக செலவாயிடும், சேமிக்க முடியாது. தங்க நகை இருந்துச்சுன்னா பேங்கில் அடமானம் வைத்து கடன் வாங்கக்கூடிய நிலை ஏற்படுத்திவிடும். அப்படி இல்லைன்னா வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸு, சட்ட சிக்கல் இந்த மாதிரி அலைய வைத்து இருக்கின்ற பணத்தை கரைத்து விடும். குரு சுக்கிரன் பரிவர்த்தனையில் இருக்கும்போது திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. திருமணத்திற்கு வரன் பார்த்து கொண்டிருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் முதல் தாரமாக இருந்தாலும் சரி, இரண்டாம் தாரமாக இருந்தாலும் சரி, வரன் பார்த்தீங்கன்னா வரன் செட் ஆகும். இந்த 3 மாத காலத்தில் திருமணம் நடக்கும். குரு பகவானுடைய 5ஆம் பார்வை கேது பகவான் மேல் விழுகிறது. குரு வக்கர நிவர்த்தி அடைந்து அவருடைய பார்வை கேது மேல் விழும்போது செவ்வாய், குரு, சுக்கிரன், ராகு 4 கிரக பார்வை கேது மேல் விழுகிறது. புரிய சொத்துக்கள் வழியாக தந்தை மகனுக்குள் பங்காளிகளுக்குள் பெரும்பாலும் பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த காலகட்டத்தில் அந்த பிரச்சனைகள் நீங்கும். திருமணம் செய்து ஒரு வருட காலம் புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கால நேரத்தில் புத்திர பாக்கியம் உண்டு. குரு பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை கலத்திரஸ்தானத்தின் மேல் விழுகிறது. வாழ்க்கை துணையிடம் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வரும். ஏன்னா கலத்திராதிபதி இரண்டாவது வீட்டில் அமர்ந்திருக்கும் போது அவங்க ஆசைகளை பூர்த்தி செய்ய முடியாது. அவங்க கேட்பதை உங்களால் வாங்கி கொடுக்க முடியாது. அதனால் ஒரு சிலருக்கு கருத்து வேறுபாடு வரும். அவங்களால செலவுகளும் ரிஷபராசி என்பதற்கு வரும். குரு பகவானுடைய 9ஆம் பார்வை பாக்கியத்தின் மேல் விழுகிறது. அதிக பயணங்கள் அதிக அலைச்சலை உண்டாக்கும். ஓய்வில்லாமல் ஓடி ஆடி வேலை செய்யணும். வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, இந்த கால நேரத்தில் அதிகமாக உடல் உழைப்பை ஏற்படுத்தக்கூடியதாக ரிஷபராசி என்பதற்கு குரு வக்கர நிவர்த்தி காட்டுகிறது. பங்குனி மாதம் 22ஆம் தேதி செவ்வாய் நட்சத்திரத்திலே குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். 7 12ஆம் வீட்டின் அதிபதி செவ்வாய் 3வது வீட்டிலே சஞ்சாரம் செய்வார். இந்த கால நேரத்தில் புதிய முயற்சிகள் கைகூடும். வெளிநாடு சார்ந்து முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு போகணும், அங்கே போய் வேலை செய்யணும், தொழில் செய்யணும், ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுத்தீங்கன்னா பங்குனி 22க்கு பிறகு அந்த முயற்சிகள் வெற்றியாகும். கணவன் மனைவிக்குள் நல்ல அந்யோன்யம், பிரியம், ஒற்றுமை அதிகரிக்கும். நட்பு உறவுகளிடம் உதவிகள் கிடைக்கும். பங்குனி 22க்கு பிறகு வெளிநாடு மூலம் அயல்நாடு மூலம் பணம் சம்பாதிக்கக்கூடியவர்கள் பங்குனி 22க்கு பிறகு அதிக பணம் சம்பாதிக்க போகிறீங்க. ஜென்ம குரு லாபாதிபதி திடீர் அதிர்ஷ்டத்தை பங்குனி 22க்கு பிறகு கொடுக்க போகிறார். 11வது வீட்டிலே சுக்கிரன் ராகு கூட்டணி சேர்ந்திருக்கும் போது போட்டி, பந்தயம், ரேஸு பந்தயங்களில் திடீர்னு அதிர்ஷ்டம் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம். வீடு கட்டுறதுக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கிறதுக்கு, நிலம் சொத்து வாங்குவதற்கான வாய்ப்புகளும் ரிஷபராசி என்பதற்கு இந்த காலகட்டம் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கான்பாஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்த அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.